புதுக்கோட்டை வடகாடுல சமீபத்தில் ஒரு ஜாதிய வன்முறை நடந்துச்சு. அந்த ஜாதிய வன்முறையை ஒட்டி 13 பேர் மேலே SC/ST act போட்டு கைது பண்ணி உள்ளே வச்சாங்க. ஆனால் கைது பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது ஒரு ஜாதிய பிரச்சனை இல்லை அப்படின்னு காவல்துறையிலேருந்து ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அப்புறம் 13 பேரை எப்படி SC/ST ஆக்டில் கைது பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 150 குடும்பங்கள் பட்டியல் சமூக மக்கள் வாழ்கிறார்கள். அவங்களுடைய பகுதிக்குள்ளே புகுந்த ஒரு 300-400 பேருக்கு மேலே புகுந்த அங்கே உள்ள பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய இடைநிலை சமூகத்தை சார்ந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் புகுந்து அங்கே உள்ள பட்டியல் சமூக மக்களுடைய வீடு, அவங்களுடைய வாகனம், காரு, டூ வீலரு, அவங்களுடைய விளைநிலங்கள் இது எல்லாத்தையும் கொளுத்தி விட்டாங்க. அப்புறம் அங்கே நடந்த அடிதடியில் நிறைய கைமுறிவு, கால் முறிவு, மண்டை உடைப்பு, அப்புறம் உயிருக்கு அச்சுறுத்தலான மோதல்கள் இப்படி நிறைய நடந்திருக்கு. இதற்கு பின்னாடி namtamilar கட்சியினுடைய செயல்பாடு இருக்குமோ? இந்த ஜாதிய மோதலை உருவாக்குவதற்கு தீனி போடுவதற்கு namtamilar கட்சியிலிருந்து உள்ள செயல்படுகிறார்களோ என்கிற சந்தேகம் மட்டுமில்லை, அதற்கு ஆதாரமாக சில விஷயங்கள் சிக்கியிருக்கு. அதனால் அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள வடகாடு அப்படிங்கிற கிராமம். இந்த கிராமத்தில் பட்டியல் சமூக மக்கள் மட்டும் கிட்டத்தட்ட 150 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதே ஊரில் இடைநிலை சமூகத்தை சார்ந்த ஒரே ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டுமே 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்குது. இப்போ இந்த ரெண்டு சாதிகளுக்கு இடையே தான் வன்முறை, இந்த இரண்டு சாதிகளுக்கு இடையே தான் கலவரம் அப்படின்னு செய்திகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் எங்கே என்ன வன்முறை, என்ன கலவரம், இதனுடைய ஆரம்ப புள்ளி எங்கே அப்படின்னு பார்க்க போனோம்னா, அந்த வடகாடு கிராமத்தில் பட்டியல் சமூக மக்கள் வசிக்கிற பகுதியில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் அரசு புறம்போக்கு நிலத்துக்குள்ள அந்த கோவில் இருக்குது. ஆனால் அந்த கோவில் பட்டியல் சமூக மக்களுக்கு சொந்தமான கோவில் என்று நீதிமன்றமே ஏற்கனவே தீர்ப்பு அளிச்சிருக்கு. அப்போ அந்த கோவிலுக்கு சொந்தமான ஒரு மைதானமும் அதை ஒட்டியே இருக்குது. அந்த மைதானத்தில் வாலிபால் விளையாடுறதுக்கான ஒரு மைதானமாக இருக்குது. அந்த வாலிபால் வந்து பட்டியல் சமூகத்தில் உள்ள இளைஞர்களும் அதை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அங்கே இடைநிலை சமூகத்தை சார்ந்தவர்களுக்காங்களா அந்த பட்டியல் சமூக மக்களுடைய தெருவுக்குள்ளே புகுந்து அவங்களுடைய வீடுகளை கொளுத்தி விட்ட அந்த இடைநிலை சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் அதே இடத்துல தான் போய் வாலிபால் விளையாடுறாங்க. இப்போ இந்த வாலிபால் கிரவுண்டு வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த இடைநிலை சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் அங்கே பிரச்சனை வளர்க்குறாங்க. இதுதான் பிரச்சனைக்கான அடிநாதமாக இருக்கிறது. இங்கிருந்து தான் பிரச்சனை கிளம்புது. அது எப்படிங்க தர முடியும்? அது கோவிலுக்கு சொந்தமான கிரவுண்டு, அந்த கோவில் எங்களுக்கு சொந்தமான கோவில், அதனால அந்த கிரவுண்டுக்கு யாரும் வரக்கூடாது என்றோ அந்த கோவிலுக்கு யாரும் வரக்கூடாது என்றோ நாங்கள் ஒருபோதும் எப்போவுமே சொன்னது கிடையாது. யார் வேணாலும் கோவிலுக்கு வரலாம், கடவுள் எல்லோருக்குமானது. அதனால கடவுளை கும்பிட வருபவர்களை நாங்கள் ஒருபோதும் தடுத்தது கிடையாது, மறித்தது கிடையாது. அதே மாதிரி இந்த மைதானத்துக்கு யார் விளையாட வந்தாலும் நாங்கள் பிரச்சனை பண்ணுறது கிடையாது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் விளையாடலாம். ஆனால் சொந்தம் கொண்டாடுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லாத பொழுது நீங்கள் எப்படி உங்களுக்கு சொந்தமாக கொண்டாட முடியும்? எங்களை விளையாடக்கூடாது, நீங்கள் மட்டும்தான் விளையாடணும், அந்த கிரவுண்டு உங்களுக்கு மட்டுமே தான் வேணும், உங்களுக்கு மட்டுமே சொந்தம்னு சொல்கிறது எப்படிங்க சரியாக இருக்கும்? அப்படிங்கிற இடத்துல தான் இங்கே பிரச்சனை கிளம்புது. இதை விட்டு ஒரு பீஸ் கமிட்டி போடுறாங்க. அவங்க தாசில்தார் ஆஃபீஸில் அந்த பீஸ் கமிட்டி போகுது.
அப்போ அந்த பீஸ் கமிட்டி போகும்பொழுது அங்கே உள்ள பீஸ் கமிட்டியில் இந்த பக்கத்துலேருந்து ஒரு 4 பேர், அந்த பக்கத்துல ஒரு 4 பேர் வர்றாங்க. அது என்ன பேசுனாங்க, அதை யார் யார் கையெழுத்து போட்டாங்க, இந்த பக்கம் 4 பேர் அந்த பக்கம் 4 பேர் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஃபுல் ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதில் அந்த பக்கத்துக்கு, அதாவது அந்த பிரச்சனை பண்ண இடைநிலை சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த பக்கத்துலேருந்து வந்த 4 பேரில் அந்த வட்டம் போட்டு காமிச்சிருக்கு பாருங்க, ராஜாராம் அப்படின்னு. அந்த ராஜாராம் யாருனாக்க namtamilar கட்சியில் மாநில செய்தி தொடர்பாளராக இருக்கிறார் அந்த ராஜாராம். அவர் அந்த பிரச்சனையை பண்ண அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறாரு. அந்த பிரச்சனைக்கு மிகப்பெரிய முதுகெலும்பாகவும் இருந்தது அவர் தான். அவர் தான் முத முதல்ல அந்த பிரச்சனையை கிளப்பி விடுறாரு. இந்த கிரவுண்டை போய் நீங்கள் கேளுங்க, இந்த கிரவுண்டு நமக்கு சொந்தமானதுன்னு நீங்கள் போய் கேளுங்க, நம்ம தான் இங்கே எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கோம் அப்படின்னு பின்னாடி இருந்து அந்த இளைஞர்களை தூண்டி விடுகிற ஒரு நபராக அந்த namtamilar கட்சியை சார்ந்த மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த ராஜாராம் இருந்திருக்கிறார். அப்போ அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்கில் அவரும் போய் உட்காந்துருக்கிறாரு. அவர் உட்காந்து அவங்க பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, அது எப்படி கிரவுண்டை வந்து எங்களுக்கு தானே சொந்தம், சரி இப்போ கோவில் வந்து அரசு புறம்போக்கு நிலத்துல இருக்குது, அந்த கோவிலுக்கு நாங்கள் எந்த சொந்தமும் கொண்டாடலை, ஏன்னாக்கா அந்த கோவில் அந்த குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்துக்கு மக்களுக்கு சொந்தமானது என்று நீதிமன்றமே சொல்லிருச்சு, அது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் அதுக்குள்ளே தலையிடவும் இல்லை, ஆனால் அந்த கிரவுண்டை நீங்கள் விட்டு கொடுங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. எப்படி அந்த கிரவுண்டை விட்டு கொடுங்க, எங்களுக்காக விட்டு கொடுங்க, எங்கள்கிட்ட ஒரு வாலிபால் டீம் இருக்குல்ல, அந்த வாலிபால் டீமுக்காக அதை விட்டு கொடுங்க. அந்த வாலிபால் டீம் பேர் என்னன்னாக்கா அண்ணா கையுந்து கழகமோ அண்ணா கைப்பந்து கழகமோ அப்படின்னு அண்ணா பேரறிஞர் அண்ணாவினுடைய பேரில் வச்சுருக்காங்க. எப்பா நீங்கள் பேரறிஞர் அண்ணாவின் பேரில் வைக்கிறீங்க, சந்தோஷம்தான். சாதிக்கு எதிரான செயல்பாடுகளை செய்த, சாதிக்கு எதிரான சனாதன தர்மத்திற்கு எதிரான ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தார். அதாவது இந்த தாலியை கட்டி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது இருந்ததை அதை உடைச்சி அப்படி தேவையில்லை, தாலி கட்டலாம் அல்லது மாலை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணா முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே ஐயர்கள் வந்து மந்திரம் மோதி அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாதான் அது லீகலான மேரேஜ். ஐயர் இல்லாமல் நீங்கள் ஒரு திருமணத்தை நடத்துறீங்க, அது தாலி கட்டியோ எப்படியோ, ஆனால் ஐயர் இல்லாமல் ஒரு திருமணத்தை நடத்துறீங்கனாக்கா அது இல்லீகல் மேரேஜ். அப்படி ஒரு மேரேஜ் நடந்து அந்த தம்பதிகளுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அது illegal child, as per law அது இல்லீகல் சைல்டு, அதாவது கள்ள உறவில் பிறந்த குழந்தை அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அப்படி இருந்தது அண்ணா தான் வந்து மாத்துறாரு. பாப்பா எதுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பார்ப்பனர்கள் இல்லாமலே திருமணம் செய்யலாம், அது லீகலி மேரேஜ் தான். அப்போ பார்ப்பனரை நீங்கள் வேண்டும்னா வச்சுக்கலாம், வேணானாக்கா பார்ப்பனர் இல்லாமலும் அதை நடத்தி கொள்ளலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. தாலி கட்டலாம் அல்லது தாலி தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க மாலை மாற்றிக்கலாம், அதனால அதுவும் லீகல் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த திருமணத்தை ஒட்டிய ஒரு சட்டத்தையே கொண்டு வர்றாரு அண்ணா. அப்படியே சனாதன தர்மத்துக்கு, அதாவது ஜாதியை தாங்கி பிடிக்கிற சனாதன தர்மத்துக்கு எதிரான ஒரு அடிநாதமாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை வைத்து தான் நிகழ்வுகளை நடத்த வேண்டும் அப்படிங்கிறத உடைக்கிறவரே அண்ணா தான் முத முதல்ல சட்டத்தை போட்டு. அப்படியாப்பட்ட பேரறிஞர் அண்ணாவினுடைய பெயரை வாலிபால் டீமுக்கு பேராக வச்சுக்கிட்டு அந்த டீமை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஜாதிய கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறீங்க. அதான் இந்த namtamilar கட்சியினுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய ராஜாராம எங்கள் டீமுக்காக அதை விட்டு கொடுங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இது அந்த பீஸ் மீட்டிங்கில் உட்காந்து பேசியிருக்காப்புல இந்த namtamilar கட்சியில் மாநில பொறுப்பாளர். அப்புறம் இந்த பீஸ் கமிட்டிங் முடியுது. எப்பா இருங்க, அது லீகலாக தான் போய் சரி பண்ணணும், அதனால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்க, கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போய் என்ன சொல்லுதோ வரட்டும், அது வரைக்கும் இந்த கிரவுண்டை வச்சுக்கிட்டோ வாலிபால் டீமை வச்சுக்கிட்டோ கோயிலை வச்சுக்கிட்டோ யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, பிரச்சனைக்கான தூண்டுகோலையும் போடக்கூடாது. ஒருவேளை அப்படி செஞ்சுக்கினாக்கா சட்டப்படி உங்கள் மீது நடவடிக்கை பாயணும். அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்கில் பேசி முடிவெடுத்து அதை ரிட்டர்ன் ஆகி எழுதி சைனும் வாங்குறாங்க. அதுதான் நான் உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுது. இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுனாக்கா, இந்த கோவில் மாதிரி அங்கு பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய அந்த இடைநிலை சமூகங்கள் வாழ்றாங்க இல்லைங்களா, அந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கான ஒரு கோவிலும் அங்கே இருக்கு. அது முத்துமாரியம்மன் கோவில் நினைக்கிறேன். அந்த கோவில் வந்து அந்த மக்கள் வாழக்கூடிய அந்த 2000 குடும்பங்கள் வாழுது பார்த்தீங்களா, அங்கே அந்த கோவில் இருக்கு. இப்போ அந்த கோவிலுக்கு குடிபறையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு கோவிலையும் முன்னாடி ஆண்டார் அடிமையாக அந்த பண்ணையார் துவம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அப்போ ஒரு கோவில் ஒரு ஊரில் ஒரு கோவில் இருக்குனாக்கா அது இடைநிலை சமூகங்கள் வாழக்கூடிய பகுதியில் தான் அந்த கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்குன்னு சில நடைமுறைகள் வச்சுருப்பாங்க. அதாவது அங்கே உள்ள அந்த இடைநிலை சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பணிவிடைகள் செய்வதற்கு, அந்த பண்ணை வேலைகள் செய்வதற்கு, அந்த ஊரில் உள்ள சின்ன சின்ன மராமத்து வேலைகள் செய்வதற்கு வந்து பட்டியல் சமூக மக்களை தான் பயன்படுத்துவாங்க. அதற்காக அங்கே பட்டியல் சமூக மக்கள் வாழ்வதற்கு ஒரு சின்ன ஏரியா இருக்குது. அதில் 100-150 குடும்பங்கள் வாழும். இந்த 2000 குடும்பங்கள் வாழ்கிற பகுதியில் அந்த கோவில் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்களாக்கா, முதல் மரியாதை அல்லது சின்ன சின்ன அந்த கோவிலுக்குன்னு சின்ன சின்ன மரியாதைகள் செய்வதற்கு இந்த பட்டியல் சமூக மக்களில் முக்கியமான மூத்த ஒரு 3-4 வீடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வீட்டில் உள்ள மூத்தவர்களுக்கு அந்த உரிமை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை அந்த கோவில் திருவிழா நடக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் உள்ள அந்த 3-4 குடும்பம் யார் யார் நியமிச்சிருக்காங்களோ அவங்க போயிட்டு அந்த மரியாதையை முதல்ல செய்யணும், அல்லது அவங்க போயிட்டு முதல்ல அதை எடுத்து வைக்கணும், அல்லது அதை செய்யும் பொழுது இந்த கடவுளுக்கு படைக்க வேண்டியது இவரு கொண்டாந்து கொடுக்கறத தான் அதை படைக்கணும், அல்லது இவரு கொண்டாந்து கொடுக்கறதா முதல்ல அங்கே உள்ள வைக்கணும் அப்படின்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி அந்த இடைநிலை சமூகங்கள் வசிக்கக்கூடிய அந்த அங்கே இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு நடைமுறை உண்டு காலம் காலமாக. அந்த கோவிலுக்கு சில இந்த திருவிழாக்கள் வரும் பொழுது சில நடைமுறைகளை இந்த பட்டியல் சமூக மக்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு 6 குடும்பமோ 8 குடும்பமோ சொல்கிறாங்க, அவங்க தான் அதை போய் செய்யணும் அப்படின்னு ஒரு நடைமுறை காலங்காலமாக செய்யக்கூடிய நடைமுறை அது. ஆனால் இந்த பிரச்சனைலாம் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஊரில் என்ன அந்த பட்டியல் சமூக மக்களில் கூடி என்ன முடிவு எடுத்திருக்காங்கனாக்கா, எப்போ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு, அதனால அவங்க திருவிழா நடத்துனாங்கனாக்கா இங்கேருந்து வழக்கமாக நம்ம 6 குடியிலேருந்து செய்யக்கூடிய அந்த 6 குடும்பத்துலேருந்து செய்யக்கூடியதை நம்ம போய் செய்ய வேண்டாம், ஒருவேளை செய்ய போனாக்கா அது பிரச்சனையாகலாம், அதனால தீர்ப்பு வர்ற வரைக்கும் அமைதியாக இருங்க, யாரும் மஞ்சள் நீராட்டு விழாவை முன்னிட்டோ அல்லது திருவிழாவை முன்னிட்டோ இது என்னுடைய உரிமை என்று யாரும் போக வேண்டாம், இது ஒரு மாதிரி ஆண்டான் அடிமையாக திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கு, நாம இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க.
ஆனால் அதுலேயும் ரொம்ப பிற்போக்குத்தனமான சில முதியவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க இது என்னுடைய உரிமை, நான் எப்படி விட்டு தர்றது, இது காலங்காலமாக நான் செய்கிறது, நான் எப்படி விட்டு தர்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, அங்கே கோயில் பக்கம் போகும்பொழுது சாமி ஆடிட்டாங்க. ஸோ சாமி ஆடிட்டு அவங்க அந்த கோவிலினுடைய ஒரு மண்டபம், அந்த மண்டபத்தில் ஒரு காலை அப்படி எடுத்து வச்சிருக்காங்க, அவ்வளோதான். அந்த ஒரு காலை அப்படி எடுத்து வச்சோடனே அந்த கால் வச்ச நபர் இருக்கார்ல, அவர் கூட இதே மாதிரி இந்த உரிமை கோரி போன 2-3 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, எங்களுடைய உரிமையை நாங்கள் இதை செய்யணுங்க, நாங்கள் செஞ்சாதாங்க சாமி ஏற்றுக்கோம், அதை மட்டும் செஞ்சுட்டு போயிடுறாங்க அப்படின்னு கேட்க போன அந்த 3-4 பேர் இருக்காங்களே, அவங்கள ஜாதியின் பெயரை சொல்லி திட்டி, அது மட்டும் இல்லாமல் அவங்கள ஃபிசிக்கலாக தாக்கி அங்கே அதுலேருந்து தான் கலவரம் ஆரம்பிக்குது. அப்போ அந்த திருவிழாவில் இந்த சம்பவம் நடக்கும்பொழுது தான் இங்கேருந்து ஜாதியின் பெயரை சொல்லி திட்டி அவங்கள அடித்து உதைச்சி ஒரு கொலைவெறி தாக்குதல் பண்ணி அப்படி தான் அந்த சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் அந்த இடைநிலை சமூகங்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே உள்ள இளைஞர்கள் நைட்டு சரக்கு போட்டு என்ன பண்ணிருக்காங்க, நேராக அந்த தெருவுக்கு போயிட்டு பட்டியல் சமூக மக்கள் வாழ்கிற தெருவுக்கு போயிட்டு அங்கே உள்ள லைட்டெல்லாம் நைட்டு ஆஃப் பண்ணிட்டு அங்கே சில வீடுகளை அடிச்சிருக்காங்க, சில வாகனங்கள் நொறுக்கியிருக்காங்க. நொறுங்கினதுக்கப்புறம் அங்கே யார் என்னன்னு தேடிட்டு வரும்பொழுது இவங்க எஸ்கேப் ஆகி ஓடி போய் என்னை அடிக்க வர்றாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு ஒரு 300-400 பேர் அங்கேருந்து திரட்டி கொண்டு வந்துட்டாங்க. திருவிழாவுக்கு நின்றுட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அது ஊருக்காரவங்க, அவங்க 300-400 பேரை திரட்டிட்டு வந்துட்டு அவங்க பட்டியல் சமூக மக்கள் வெறும் 150 குடும்பங்கள் தான் அங்கே வாழுது. ஆனால் இடைநிலை சமூகத்தை சார்ந்த அந்த குறிப்பிட்ட சாதி மட்டுமே கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழுது. இப்போ இவங்க 400-450 பேர் கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். 300-லேருந்து 450 பேர் சொல்கிறாங்க. எல்லாம் வருன்னு ஊருக்குள்ளே போயிட்டாங்க. ஊருக்குள்ளே போயிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. அடித்து அங்கே உள்ள வாகனங்கள், அவங்க சில வீட்டில் கார் வச்சுருந்துருக்காங்க, சில பேர் டூ வீலர் வச்சுருந்துருக்காங்க, சிலர் வந்து வேறு சில வாகனங்கள் வச்சுருக்காங்க. எல்லா வாகனங்களையும் அடித்து நொறுக்கியிருக்காங்க, தீக்கு இரையாக ஆக்கியிருக்கிறார்கள். அங்கே இருந்த குடிசை வீடுகள் அல்லது மாட்டு தொழுவங்கள் இருக்கும் இல்லைங்களா, அது பெரும்பாலும் வந்து கூரைக்கொட்டால தான் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி என்னென்ன கூரைக்கொட்டாய்கள் இருந்திருக்கோ அல்லது வீடே கூரைக்கொட்டாய் இருந்துச்சுனாக்கா அந்த கூரைக்கொட்டாய்கள் அனைத்தையும் கொளுத்தி விட்டாங்க. இப்போ ஓட்டு வீடாக இருந்துச்சுனாக்கா இந்த பொன்பரப்பில் எப்படி இந்த பாமகவை சேர்ந்த ஜாதி வெறியர்கள் போயிட்டு அங்கே பட்டியல் சமூக மக்கள் வாழ்கிற இடத்துல அவங்க வீட்டை எப்படி ஓட்டு வீடாக இருந்ததெல்லாம் அடிச்சு நொறுக்குனாங்களோ அதே மாதிரி ஓட்டு வீடாக இருக்கிறத ஜாதி வெறியோட போய் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. அங்கே கண்ணில் பட்ட எல்லாரையும் தாக்கியிருக்காங்க, எல்லாரையும் அடிச்சிருக்காங்க, மண்டையை உடைச்சிருக்காங்க, காலுகை நொறுக்கியிருக்காங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ பதிலுக்கு அவங்க அடிக்கும் பொழுது இங்கே உள்ள ஒரு 4-5 பேருக்கும் காயமாயிருக்கு. ஆனால் அதிகமான பாதிப்பு யாரு, இந்த ஜாதிய கலவரத்துக்கு யாரு காரணம், ஜாதிய வன்முறைக்கு யாரு காரணம்னாக்கா இங்கே பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய அந்த இடைநிலை சமூகத்தில் உள்ள அந்த இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அதில் உள்ள ஜாதி வெறிப்பிடித்தவர்கள் தான் இதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறார்கள். இதில் ஒருத்தனா தான் இந்த namtamilar கட்சியினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் ராஜாராம் அவர்கள் அந்த கிரவுண்டு மேட்லேருந்து இதை ஃபாலோ பண்ணி வந்திருக்காப்புல. அது மட்டும் இல்லை, அந்த நம்ம மாமா பையன் இருக்கான் பாருங்க, மாமா பையனுடைய மாமனார் பேர் காளிமுத்து.
பாருங்க, இந்த பொறுக்கி பயலுக்கு பூரா மாமனார் பேர் காளிமுத்தாவே இருக்கு. சீமானை இவனையும் தான் சொல்கிறேன், வேற யாருக்காவது காளிமுத்துன்னு மாமனார் இருந்தாக்க தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் சொல்கிறேன். சீமான் மாமனார் பேரும் காளிமுத்து, சாட்டை துரைமுருகன் என்கிற மாமா பைய மாமனார் பேரும் காளிமுத்து. அந்த மாமா பையனுடைய மாமனார் இருக்கார்ல, அவரும் அதே வடகாடை சார்ந்தவர். அந்த வடகாட்டில் அந்த பட்டியல் சமூக மக்களுக்கான பாதிப்பை ஏற்படுத்திய அந்த குறிப்பிட்ட இடைநிலை சமூகத்தை சார்ந்தவர்கள் வாழ்கிற பகுதி இருக்குல்ல, அங்குதான் அவரும் வசிக்கிறார். அதே சமூகத்தை சார்ந்தவர் தான் இந்த மாமா பயலுடைய மாமனாரும். இதையொட்டி தான் அந்த மாமா பையன் வீடியோ போடும் பொழுது அங்கே ஜாதிய கலவரம்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பேர் குடிச்சிட்டு சண்டை போட்டிருக்காங்க. அந்த குடிச்சிட்டு சண்டை போட்டதை ஜாதிய கலவரம்னு திருமா அவர்கள் தான் வந்து தேவையில்லாமல் அந்த ஜாதிய பிரச்சனையாக மாத்துறாருங்க அப்படின்னு அவன் வீடியோவில் பேசி வச்சிருக்கான் அந்த மாமா பையன். ஏன்னாக்கா மாமனார் யாரு, அந்த ஜாதிய கலவரத்துக்கு காரணமான அந்த குறிப்பிட்ட சாதியில உள்ள அங்கே ஜாதி வீரர்கள் இருக்காங்களே, அந்த கும்பலில் ஒருத்தர் தான் அவருடைய மாமனார். அதனால இதை மாமனாரை காப்பாற்றணும், மாமனார் சார்ந்த சாதியை காப்பாற்றணும், தன் கட்சியை சார்ந்த மாநில செய்தி தொடர்பாளர் அவனும் ஒரு சாதி வெறியன், அவனையும் காப்பாற்றணும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இங்கே நடக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட சாதியில உள்ள ஜாதி வெறியர்கள் காரணமாக இருக்காங்கன்னு சொன்னோம்ல, இதே இந்த குறிப்பிட்ட இந்த ஜாதியில உள்ள அந்த ஜாதி வெறியர்கள் மாதிரி தான் இந்த வேங்கை வயல் பிரச்சனை இருக்குல்ல, வேங்கை வயல்ல அந்த தண்ணியில வந்து மலத்தை கலந்தாங்க அப்படின்னு சொல்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல, அதுல அந்த டேங்க் ஆப்ரேட்டரை யார் போடுறது என்னங்கிறதுல பிரச்சனை வந்துச்சுல்ல, அங்கே உள்ள ஊராட்சி மன்ற தலைவர் அவரை சுற்றி சில சந்தேகங்கள், கரிகாலன் போயிட்டு நேரடியாக அங்கே உள்ள மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு வந்ததில் அவரை சுற்றி நபர்களுக்கு மேலே தான் கடைசியில் பாயிண்ட் அவுட் பண்ணி நிற்கிது அப்படின்னு அவருடைய வீடியோலையும் அவர் விளக்கியிருந்தார். அப்போ அதற்கு காரணமான பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதற்கு காரணமாக இருந்த இன்னொரு ஒரு சமூகம் இருக்குல்ல, டேங்க் ஆப்ரேட்டர் லொட்டு லொசுக்கு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவரும் இதே சமூகத்தை சார்ந்தவர் தான். வடகாட்டில் கலவரம் நடப்பதற்கு எந்த சமூகத்தை சார்ந்த ஜாதி வீரர்கள் காரணமோ அதே தான் வேங்கை வயலில் நடக்கிறதுக்கும் அதே சமூகத்தை சார்ந்த ஜாதி வீரர்கள் தான் காரணம். எனக்கு அந்த குறிப்பிட்ட ஜாதியை RSS குறிவைத்திருக்கிறது. அந்த குறிப்பிட்ட ஜாதியில உள்ள ஜாதிய தலைவர்கள் இருப்பாங்க பாருங்க, அந்த ஜாதிய தலைவர்களை வச்சுதான் namtamilar கட்சி அந்த டிசி லேண்டை வந்து மீட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு ஒரு கண் துடைப்பு போராட்டம் பண்ணா அதை பாராட்டி சீராட்டி தாளாட்டி இங்கே உள்ள சில பேனாக்கள் வந்து எழுதிக்கிட்டு இருந்துச்சு. ஐயோ யாருமே இந்த போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை, அண்ணன் தான் முன்னெடுக்கிறார் அப்படின்னு அந்த தற்கொலைகள் எழுதிட்டு உட்காந்துச்சு. அந்த கூட்டத்தில் டிசினாவே என்னன்னு தெரியல அவங்களுக்கு, டிசினாவே என்னன்னு தெரியல அவங்களுக்கு. டிசி லேண்டை பத்தி எவனுமே பேசல. வந்தாக்கா திமுக தான் காரணம், திமுக தான் காரணம், திமுக தான் காரணம்னு முக்கால் மணி நேரம் பேசிட்டு போயிட்டாங்க எல்லா பேரும். அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட இந்த வடகாடுலையும் வேங்கை வயலையும் அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு எந்த சமூகத்தை சார்ந்த ஜாதி வெறியர்கள் காரணம்னு சொன்னோம், அந்த ஜாதியில உள்ள ஜாதி வெறியர்களை உருவாக்குகிற அந்த ஜாதியினுடைய ஜாதி தலைவர் இருக்காரு பாருங்க, அவரை வச்சுதான் அண்ணன் வந்து பேரணி போனாப்புல. அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து லிப்கிஸ் அடிச்சு அப்படிலாம் அவர் போட்டோ எடுத்து வெளியிட்டாப்புல அவருடைய ஆஃபீஸ்ல இருந்து. அவருக்கு ஏதாவது ஒன்றாங்க பிறந்த நாள் இறந்த நாள்னாக்க உடனடியாக தலைவர் வந்து எடுத்து வாழ்த்து மடலில் வாசிச்சு எழுதிடுறது. இப்போ எழுது அங்கே நடக்கிற பிரச்சனைக்கு இதையொட்டி இந்த பாலியல் பொறுக்கி சீமான் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கான் 3 பக்கத்துக்கு.
அதில் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் தான், அந்த ஜாதி வெறியர்கள் தான் இந்த இதுக்கு காரணம். அப்போ பாதிப்பை ஏற்படுத்திய அந்த இளைஞர்களுக்கு பின்னாடி ஒரு ஜாதிய ஊடுருவல் இருக்கு, ஜாதிய வன்ம ஊடுருவல் இருக்கு. அந்த ஜாதிய கட்சி யாருன்னு கண்டுபிடித்து அவர்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அங்கே பாதிப்பை ஏற்படுத்திய அந்த குறிப்பிட்ட சாதியை சார்ந்த இளைஞர்கள், அந்த சாதியில் உள்ள மக்கள் அந்த ஜாதி வெறி பிடித்த அந்த ஜாதி தலைவரை தயவு செய்து புறக்கணிக்க. அவங்க தான் பாருங்க, இந்த வடகாடும் புதுக்கோட்டை பக்கம் தான் வருது, வேங்கை வேலும் புதுக்கோட்டை பக்கம் தான் வருது. அப்போ அந்த புதுக்கோட்டையில் ஜாதிய கலவரங்கள், பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படும் பொழுது அங்கே யார் அந்த பாதிப்பை ஏற்படுத்துகிறாருன்னு பார்க்கணும்னாக்கா குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த எல்லோரையும் நான் சொல்ல வரல, திரும்ப சொல்றேன், அந்த குறிப்பிட்ட இடைநிலை சமூகத்தை சார்ந்த எல்லோரையும் நான் சொல்ல வரவில்லை. அதுக்குள்ள உள்ள ஜாதி வெறியர்களாக இருப்பாங்கல்ல, அவங்க தான் அதுக்கு காரணமாக இருக்காங்க. அந்த ஜாதி வெறியர்களை உருவாக்குவது அந்த ஜாதியில உள்ள ஒரு குறிப்பிட்ட அல்லது ஒரு சில அந்த ஜாதி வெறி பிடித்த ஜாதிய தலைவர்கள், ஜாதிய சங்கம் வச்சுக்கிட்டு ஜாதியை கட்சி விட்டு அந்த கட்சிக்குள்ள இருக்கிற அந்த ஜாதியை வந்து மையமாக வச்சு இயங்குகிற ஜாதி கட்சி தலைவர்கள், அவங்கள சீமான் வச்சு டிசியை மீட்க போறோம், டிசி லாண்டை மீட்க போறோம்னு சொல்லிட்டு இவன் ஆர்ப்பாட்டம் பண்றது. இவன் என்ன பண்ணாக்கா அந்த ஜாதியில உள்ள ஜாதி வெறி பிடித்தவர்கள் உருவாக்குகிற அந்த ஜாதிய கட்சி தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க RSS மீட்டிங்ல போய் பங்கெடுக்கிறது, bjp மீட்டிங்ல போய் பங்கெடுக்கிறது, இப்படியாக இவர்கள் இருந்து விட்டார்கள். அப்ப இதுல யாரு காரணம் என்னங்கிறது புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த 3 பக்க அறிக்கை இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த சாட்டை மாமா பையன் இந்த வடகாடில் நடந்த பிரச்சனைக்கு என்ன வீடியோ போட்டான்னு நான் சொன்னனோ அதே வீடியோவை தான் வேங்கை வயல்லையும் போட்டான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வேங்கை வயலையும் இதே ஸ்டேட்மெண்ட் தான் சொன்னான். அங்கே ஜாதிய பிரச்சனைகள் இல்லை, அவங்க வந்து பட்டியல் சமூகமும் இடைநிலை சமூகமும் ஒன்றா இருக்காங்க, அவங்க டெய்லி போகும்போது கட்டுப்பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு தான் போவாங்க. ஆனால் இதில் ஜாதிய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் விசிகா தான் உள்ள வந்து ஜாதிய பிரச்சனையை மாற்றுதுன்னு எப்படி வேங்கை வயலில் சொன்னானோ அதே தான் வடகாடு ஒட்டி வீடியோ போடும்பொழுது அதே மாட்டம் தான் சொல்கிறான். அதனால தன்னுடைய மாமனாரை காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய மாமனார் சார்ந்திருக்கிற அந்த சாதியை காப்பாற்ற வேண்டும். ஏன்னாக்கா அந்த மாமா பயலுடைய மாமனார் இருக்கார்ல, அவரும் ஒருவேளை அந்த ஜாதியை பிடிப்பு இருக்கிறதுனால அந்த ஜாதிய தலைவர்களோட தொடர்பு இருந்திருக்கலாம். அவர் அந்த ஜாதிய கட்சியில் இல்லாமல் இருக்கலாம், இவர் வேற ஏதோ ஒரு கட்சியில கூட இருக்கலாம், ஏன் திமுக கூட இருக்கலாம், அதிமுக கூட இருக்கலாம், காங்கிரஸ்ல கூட இருக்கலாம், ஏதோ ஒரு கட்சியில இருக்கலாம். ஆனா எந்த கட்சியில இருந்தாலுமே ஜாதிய பிடிப்பு உள்ளவர்கள் எல்லோருமே அந்த குறிப்பிட்ட சாதியில உள்ள சாதி கட்சியா இன்னொரு கட்சி இருக்கும்ல, அந்த சாதி கட்சியிலையும் அவங்க ரெண்டாவது உறுப்பினராக இருப்பாங்க, அங்கேயும் பெரிய தொடர்பு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாமா பையனுடைய மாமனாரும் இருந்திருக்க கூடாதுன்று நமக்கு எப்படி சொல்ல முடியும்? அதனால ஏன் இதுல போய் அவன் காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணணும்? இதை காப்பாத்துறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. பாதிப்பை ஏற்படுத்தினவங்க யாருங்கிறது தெளிவா இருக்கு. உன் கட்சிக்காரனால மாநில செயலாளராக அந்த ஊர்ல இருக்கான், உன் மாமனாரும் அந்த ஊர்ல இருக்காரு, அவரும் அங்கே பீஸ் கமிட்டிக்கு போயிருக்காரு, அந்த மாநில செயலாளர் உங்க கட்சியில் உள்ளவனும் போயிருக்கான். அப்போ அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க யார் காரணம்னு என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு போட வேண்டியதானே. இது எதுக்கு குறிப்பிட்ட அந்த ஜாதி வெறிகளை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த 3 பக்க அறிக்கையில இந்த முட்டா பீஸ் பாலியல் பொறிக்கு என்ன சொல்றான்னா, திமுக தான் காரணம், திமுக பாருங்க ஜாதியை ஒழித்து விட்டோம் என்று சொல்லுகிற திமுக திராவிடம் அப்போ போலியானதுன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்டா பரதேசி, ஏன்டா ஜாதியை திமுகவை கண்டுபிடிச்சிச்சு, ஜாதியை என்ன திராவிடமாக கண்டுபிடிச்சிச்சு, திராவிட இப்போ ஜாதியை என்ன periyar ஆ கண்டுபிடிச்சா? ஏன்டா பரதேசி, ஜாதியை கொண்டு வந்தது பார்ப்பான், தைரியமாக பேசும் பார்ப்பான். அறிக்கையில் எழுது, ஜாதியை கண்டுபிடிச்சது யாருன்னு எழுது, அல்லது இந்த ஜாதியை கட்டமைப்பை உருவாக்கியது யாருன்னு எழுது, அல்லது ஜாதிய கட்டமைப்பை பாதுகாக்கிறது யாருன்னு எழுது, அல்லது இந்த ஜாதிய கட்டமைப்பை இன்னமும் ஊக்குவிக்கிற அந்த சித்தாந்தம் எதுன்னு எழுது, அல்லது இந்த ஜாதிய கட்டமைப்பை இன்னமும் இந்த கட்டமைப்பை இறுகலாக்குகிற அந்த அமைப்பு எதுன்னு பேசு, அந்த கட்சி எதுன்னு பேசு. உனக்கு தைரியம் இருக்கா? ஜாதியத்தை பேச தைரியம் இருக்காடா? இவன் இதுக்கு எதிராக அறிக்கை விட்றானா, அந்த அறிக்கை இவன் பேருக்கு பின்னாடி ஏன் ஜாதி பேரை போடணும்னு ரோஷினி நாடார் அவ்வளோ அருமையாக கட்டுரை எழுதிருக்குன்னு சொன்ன இந்த பரதேசி நாயி இதில் ஜாதிக்கு எதிராக பேசுகிறாப்லையாம். அதில் திமுக தான் ஜாதிக்கு காரணமா, இந்த ஜாதிய சண்டைக்கு திமுக தான் காரணமா, திராவிடம் ஜாதியை ஒழிச்சிட்டுன்னு சொல்லிச்சு, அப்போ ஜாதி இருக்கு, அப்போ திராவிடம் போலியானது என்று மக்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறான். சனாதனம் தான் ஜாதியை பாதுகாக்கிறதுன்னு உனக்கு தெம்பு இருந்தால் எழுது பார்ப்போம். மனுஸ்மிருதி தான் அதற்கான சித்தாந்த புத்தகம் அப்படின்னு சொல்லி உனக்கு தைரியம் இருந்தால் எழுது பார்ப்போம், எழுதுடா பார்ப்போம். RSS தான் அதை பாதுகாக்குது சொன்னால் உனக்கு தெம்பு இருந்தால் எழுது. நீ அவ்வளோ பெரிய சித்தாந்த அறிஞர்னாக்கா இதெல்லாம் எழுது பார்ப்போம். bjp ஜாதிய கலவரங்களை உண்டு பண்ண முயற்சி பண்ணது ஊருக்குள்ளே பூந்து ஆதீனம் அப்படி பேசிக்கிட்டு இருக்கான், தெரிஞ்சால் பேச பார்ப்போம். ஏன் அதெல்லாம் எழுத மாட்டேங்கிற? அப்போ ஜாதியை வந்து கட்டி காப்பாற்றுகிற அந்த சனாதனம், மனுஸ்மிருதி, RSS, bjp, பார்ப்பனியம் இதையெல்லாம் வந்து டச் பண்ணாமல் ஒரு அறிக்கையை எழுதணும். ஆனால் ஜாதிக்கு எதிராக இருக்கிறது மாதிரி திமுக உள்ள ஒன்றா நிப்பாட்டணும். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? மாமா வேலை என்று சொல்லுவார்கள்.